Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Tambaram ரயில் நிலையத்தில் உரிய அடிப்படை வசதிகள் இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீரான் வழங்க கேட்கலாம்.
சென்னை புறநகரில் மிக முக்கியமான ரயில் நிலையமான தாம்பரம் ரயில் நிலையம் சென்னை சென்ட்ரல், அதே போல சென்னை எழும்பூருக்கு அடுத்தபடியாக தான் இருந்தது. இந்த நிலையில் வந்து அதிக அளவு பயணிகள் வருகையின் போது கடந்த 2024-25 3,41,00,000 பயணிகள் இந்த தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது சென்னை கோட்டத்திலேயே தற்போது தாம்பரம் ரயில் நிலையம் முதலிடத்தை பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிக அளவு பயணிகள் வருகிறார்கள், அதிக வருமானம் வருகிறது. இந்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்று ரயில் பயணிகள் கோரிக்கை எடுக்கிறார்கள் தொடர்பாக நம்மிடையே ரயில் பயணிகள் ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய கேட்போம். சார், இப்போ தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த ஆண்டு எவ்வளோ பயணிகள் வந்தாங்க, என்ன வருமானம் இருந்தது, இப்போ பல்வேறு தகவல்களை நீங்கள் எடுத்திருக்கீங்க, அது தொடர்பாக சொல்லுங்க. அது இல்லாமல் இந்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் என்னென்ன மாதிரி ஒரு மேம்பாட்டு பணிகளை செய்யணும், அதை பற்றி சொல்லுங்க சார்.
வணக்கம். இப்போ தாம்பரம் வந்து சென்னை சென்ட்ரல் எழும்பூரோட அதிக பயணிகளை கையாளுற ஒரு முனையமாக மாறி இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தென் சென்னையில் இருக்கிற ஒரு முனையமாக இது மாறிடுச்சு. முதல் இடத்துல இருக்கு. இங்க முக்கியமா பயணிகள் சந்திக்கிற அன்றாட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, அந்த நீண்ட தூர பயணத்துல பயணிக்கிற பயணிகளுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் use பண்ணும்போது லிஃப்ட் எஸ்கலேட்டர் வசதிகள் வந்து இல்லை. அதை மேம்படுத்தி தரணும்னு பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கிறோம். இன்னும் அந்த பணிகள் வந்து நிறைவடையல. அதே மாதிரி கிழக்கு தாம்பரத்திலிருந்து வரக்கூடிய நுழைவாயில் என்ட்ரி எக்ஸிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய நிலைமையில இருக்கு. புதுசா ஒரு ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜோட வந்து புதிய என்ட்ரி வந்து கிழக்கு சைட்ல இருந்து தாம்பரம் வேளச்சேரி சாலையிலிருந்து அந்த என்ட்ரி எக்ஸிட் ரோடு அமைச்சு புதிய சர்க்குலேஷன் ஏரியா ஃபார்ம் பண்ணி இந்த புதிய நடை மேம்பாலத்தோட உடனடியாக வந்து இணைக்கிறோம். மேலும் நெடுந்தூர பயணிகளுக்கான waiting rooms, AC waiting rooms, அப்புறம் எல்இடி கோச் பொசிஷன் இண்டிகேட்டர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல, மேலும் வந்து குடிநீர் வசதிகள், இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்லாம் வந்து இந்த ஸ்டேஷன்ல வந்து இல்லை. இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே தரை வரிசை பட்டியலில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல NSG 1 கேட்டகரியில் இருக்கிற ஒரு ஸ்டேஷன். 2 கோடி பயணிகளுக்கு மேலே கையாண்டாலே NSG 1 category station. அதில் அடிப்படை வசதிகள் வந்து இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம், உயர்தர பிளாட்ஃபார்ம்கள் இருக்கணும். எல்லா பிளாட்ஃபார்ம்களையும் வந்து பார்த்தீங்கன்னா RO water facility, CCTV அமைப்புகள், டாக்டைல் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மற்றும் ஒரு சில பயணிகளுக்கு வந்து டாக்டைல் டைல்ஸு, ரேம்ப் வசதிகள், லிஃப்ட் எஸ்கலேட்டர் வசதிகள்லாம் இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். இது எல்லாமே இந்த ஸ்டேஷன்ல குறைபாடாக இருக்குது. உடனடியாக அதை நிவர்த்தி செஞ்சு இதை சரி பண்ணி கொடுக்கணும். மேலும் இந்த ரயில் நிலையம் 4 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து மறுசீரமைப்பு பணி, ரீடெவலப்மெண்ட் பிளான் வந்து டிபிஆர் ப்ரிப்பரேஷனும் மாஸ்டர் பிளான் ப்ரிப்பரேஷன் டெண்டர் கோரப்பட்டு 6 மாத காலத்தில் முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு டிபிஆர் பணி 4 ஆண்டுகளாகி இது வரைக்கும் அந்த டிபிஆர் பணிகள் முடிக்கல. அது ரொம்ப தாமதமாகுது. 1000 கோடியில இந்த திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஜூலை மாதம் ஒரு வரைபடம், மாதிரி வரைபடம் கூட வெளியிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் அதுக்கான ஒப்புதல் கிடைக்கல. உடனடியாக ரயில்வே அமைச்சர் வந்து இதுல தலையிட்டு இவ்வளோ பயணிகள் வந்து இந்த தாம்பரம் முனையத்தை பயன்படுத்துறாங்க, இது ரொம்ப முக்கியமான முனையம், 3 கோடி பேர் அந்த பயணிகளின் நலன் கருதி உடனடியாக இந்த மறுசீரமைப்பு பணிகளை தொடங்கணும்.
மேலும் இந்த நடை மேம்பாலம் மேம்பாட்டு பணிகள், லிஃப்ட் எஸ்கலேட்டர் வசதிகளை உடனடியாக அப்ரூவ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் தாம்பரம் மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிக அளவு பயணிகள் வருகிறார்கள், அதிக வருமானம் வருகிறது. அதற்கேற்ற வசதிகள் இல்லை என்பதுதான் பயணிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் உடனடியாக இங்கு வருகின்ற பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இந்த வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என்பதே ரயில் பயணிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக தாம்பரத்திலிருந்து செய்தியாளர் மீரான்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.